உலகெங்கும் வாழும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிய தமிழ் வணக்கங்கள். நம் இந்தியா போன்ற பல தட்பவெட்ப மாறுதலுக்கு உட்படும் நாடுகளில் வாழ்ந்துட்டு இருக்கிற நாம் தட்பவெட்ப மாறுதலால் பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதுலேயும் இப்போ அதிவெப்பநிலை பருவத்தை கடந்துக்கிட்டு இருக்கோம். மனிதர்களாகிய நாம் வெப்பநிலையை சமன்படுத்த அவங்கவுங்க வசதிக்கு வசதிக்கேற்ப பல வசதியை ஏற்படுத்திக்கிறோம். உதாரணமாக வீட்டில் ஏசி போட்டுக்கிறது, குளிர் பிரதே பிரதேசங்களுக்கு இன்ப சுற்றுலா போகிறது, வசிப்பிடங்களுக்கு அருகே வந்து நிழல் அமைத்தல், இது போன்ற பல வசதிகளை நம்ம செஞ்சுக்கிறோம். நாம் பயணத்தின் போதோ அல்லது வெளியில் போதும் போகும்போது கூட நம்மளோட வெப்பநிலையை சமன்படுத்துறதுக்கு இளநீர், குளிர்பானங்கள், கரும்புச்சாறு அப்படின்னு நம்ம இழந்த நீர் சத்துக்களை சமன்படுத்திக்கிறோம். மேற்சொன்ன எல்லாம் மனிதர்களாகிய நம்மளால் செய்ய முடியும். இல்லைன்னா நம் அருகில் இருக்கிற உறவினர்கள் அல்லது நண்பர்கள் மூலமாக அந்த உதவி நமக்கு கிடைக்கக்கூடும். ஆனால் ஒரு சின்ன விஷயத்தை யோசித்து பாருங்களேன். நம்மளை சுற்றி பறவை, அப்புறம் கால்நடைகள், மற்ற உயிரினங்கள், இவங்களோட நிலைமையெல்லாம் இந்த வெப்ப காலத்தில் எப்படி இருக்கணும்? பொதுவாக இது போன்ற ஜீவராசிகள்லாம் நம்மளை நம்பி வாழ்கிறது இல்லைங்க. குளம் குட்டையில் இருக்க நீரை பருகிட்டு உடல் வெப்பத்தை அதிலே தணிச்சிட்டு அவங்களோட உணவு தேடுதலில் இருக்கும். ஆனால் இது போன்ற வெப்ப காலத்தில் குளம் குட்டையில் உள்ள நீரும் வற்றிய நிலையில் இருக்கும். அவங்களோட நிலைமை சற்று பரிதாபமானது தான். உடல் இயக்கத்தில் வலிமை பெற்ற மனித ஜீவராசி ஆகிய நம்ம நம்மை சுற்றி வாழும் ஜீவராசிகளுக்கு நம்மளால் இயன்ற சிறு உதவிகளை செய்யலாம். அதாவது வீட்டிற்கு வெளியில் அல்லது மொட்டை மாடியில் பறவைகளுக்கு நீர் அமைத்து அல்லது தானியங்கள் அமைத்து கொடுத்து அவங்களுக்கு சிறு உதவி செய்யலாம். வீட்டுக்கு வெளியில் சிறிய தொட்டில் அமைத்து கால்நடைகள் பருகுவதற்கு நீர் அமைத்து கொடுக்கலாம். வெளியில் வீட்டிற்கு வெளியில் மண்பானை அல்லது அல்லது ஏதாவது ஒரு குடத்தில் குடிக்கிறதுக்கு தண்ணி வைக்கலாம். இதனால் வெயிலில் அல்லல் படும் முதியோர்கள், இயலாதவர்கள் பயனடைவாங்க. வசதி பட வசதி படைச்சவங்களாக இருந்தால் சிறிய அளவில் நீர்மோர் பந்தல் அமைக்கிறதும் சிறப்பாக இருக்கும். வெப்ப வேட்கையால் உணவு தேடலில் கொஞ்சம் அவங்களோட உடல் வலிமை குறைந்து சிரமமாக இருக்கும். பறவைகள் மற்றும் விலங்கினங்களுக்கு அவங்களுக்கு உணவு அமைத்து கொடுக்கலாம். பறவைகள் மற்றும் விலங்குகளோட நிலைமை குழந்தை போல தான். அதாவது பெரியவங்க ஒரு சிரமம்னா வாய் விட்டு சொல்லிடுவோம். ஆனால் குழந்தைகளுக்கு அப்படி சொல்ல முடியாது. இதனால தான் பேச்சு வழக்கில் நம்ம முன்னோர்கள் ஜீவராசி வாயில்லா ஜீவராசின்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. கேட்டுக்கு செய்கிற உதவியை விட குறிப்பறிந்து செய்கிற உதவி கடவுளுக்கு நிகரான ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற செயல்களால் அவங்களோட வெட்பை வெட்ப வெப்ப காலங்களில் ஏற்படக்கூடிய சிரமங்களை நம்ம குறைக்க உதவி பண்ண முடியும் அப்படின்று கூறி எல்லாம் அல்ல இறைவன் அருள் பெற்று இறைவனை வே இறைவனை வேண்டி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.